நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 19. படியேறிய பிரகாஷோ அண்ணனை தேடித்தான் சென்றான். வேதத்திற்கு தந்தை கூறியதை ஒப்புவிக்கத்தான். என்றைக்குமே அண்ணன் கைப்பிடித்து நடப்பவன் அல்லவா? அதே பழக்கத்தில் தந்தை பிருந்தாவிற்கு துணையாய் நின்று பேசியதை அவனிடம் கூறி முடிக்க, சரி நீ போ என்றவன் பலத்த சிந்தனைக்குள்ளானான். அவளை ஏன் கிட்டேருந்து நகர்த்த நினைக்கிறீங்களா? அது எப்படியும் முடியாது என்று எண்ணிக்கொண்டான். மறுநாள் அலுவலகத்திற்கு தயாராகி சாப்பிட வந்தவன் மேஜையில் அமர அதற்கு முன்னமே அனைவரும் அமர்ந்திருந்தனர். நான் தான் லேட்டா? இட்லியும் சட்னியும் எடுத்து வைத்து உண்ண துவங்கினான். விஸ்வநாதன் மகனிடம் மெதுவாக பேச்சை துவங்கினார். வீட்டில் இருக்க போர் அடிக்குது எனக்கு. நான் வழக்கம் போல் என் ஆஃபீஸ்க்கு போகிறேனே, நீ வேணா உன்னோடதை பார்த்துக்கோ ஏன் என்று கூற கேட்டவனோ எந்த பிரதிபலிப்பும் இன்றி உண்டு கொண்டிருக்க, அப்போ மறுபடியும் ஒர்க் டென்ஷனா தலையில ஏற்றிக்க போறாங்க அந்த மனுஷன் என்று நினைத்து மனைவி கலவரமடைய பிரகாஷோ அண்ணனை பார்த்தான். முகம் மிகவும் சாதாரணமாக இருந்தது. அவனுக்கு அப்பொழுதே புரிந்தது, அப்பா அப்பா சொல்றது நடக்காது, நாம போய் நாம வேலையை பார்ப்போம் என்று உண்டு விட்டு தன் அலுவலகத்திற்கு புறப்பட, சாப்பிட்டு முடித்துவிட்டு கை கழுவி விட்டு டவலில் துடைத்தவாறு வந்தவன் பார்த்திபன். தீர்க்கமான பார்வையோடு தந்தையை நெருங்கியவன், ஏன் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிங்க, நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இப்போ நீங்கள் திரும்ப கேட்டால் நான் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மறுபடியும் எந்த காலத்துலையும் உங்கள் ஆஃபீஸ் வேலையை நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் மாற்றுக்கு வேற ஏற்பாடு தான் செய்துக்கணும். ஒரு மாதம் நான் பார்த்துக்கிறேன், மறு மாதம் நீ பார்த்துக்கோன்னு இந்த கண்ணா மூச்சு ஆட்டம் எல்லாம் எனக்கு வேணாம். டவலை சேரில் விரித்து போட்டபடி தந்தையை ஆழ்ந்து பார்த்தான். உங்க பதில் என்ன என்பது போல். அவனுக்கு என்று ஒரு தொழில் உருவாக்கி கொண்டவனால் தனக்கு பிறகு தன் தொழில் என்ன ஆகுமோ என்று கவலையில் இருந்தவர் தன் அலுவலகம் பொறுப்பை ஏற்று இதுவரை எந்த ஒரு சிறு தடுமாற்றமும் இல்லாமல் எடுத்து சென்று கொண்டிருக்கிறான். இன்னும் சிறப்பாகவே இவன் மறுத்துவிட்டால் நிச்சயமாக தான் பார்த்து பார்த்து செதுக்கிய அலுவலகம் இல்லாமல் கூட போய்விடலாம். அப்படி நடந்தாலும் இவன் அதற்காக கவலைப்பட மாட்டான். வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் அவனுக்கு கடைசி வரை வேண்டாம் தான். பிரகாஷ் தேறி வருவதற்குள் கண்டிப்பாக சில இரக்கங்கள் வந்துவிட்டே செல்லும். அதை மீண்டும் நிலைநாட்ட கண்டிப்பாக நாட்கள், ஏன் வருடங்கள் கூட கடக்கலாம். இதெல்லாம் தவிர்க்க நினைத்தால் கண்டிப்பாக இவன் தான் அங்கு வேண்டும் என்று நினைத்தவர் ஆற்றாமையோடு மனைவியிடம் திரும்பினார். என்னடி புள்ள வளர்த்து வச்சிருக்க, வீம்பும் பிடிவாதமும் செய்துட்டு இருக்கான். ஆமா ஆமா, நாங்க தான் வளர்த்தோம், போய் கண்ணாடிய பாருங்க, அதெல்லாம் எங்கிருந்து வரும்னு தெரியும். இடக்காக கூற மனைவியை முறைத்தார். என்னமோ பண்ணுங்க போங்க என்று எழுந்து சென்று விட்டார்.
வேறு என்ன செய்ய முடியும்? உருவத்திலிருந்து செயல் வரை அவர் தன்னை உரித்து வைத்திருக்கிறான் என்று இதுவரை பெருமையாக இருந்தது. இன்று வருத்தமாக இருக்கிறது. வருத்தம் இல்லை, சிறு ஏமாற்றம் மட்டுமே. மகனிடம் திரும்பிய அன்னை, போடா, நேத்திலிருந்து என் புருஷனை நீ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்க என்று செல்லமாக கோபிக்க, இது தேவையில்லாத டென்ஷன், உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்க என்றவன் வாசல் நோக்கி சென்றான் மென்னகையோடு. பிருந்தா முகம் அவனுக்கு நினைவு வர, என் அப்பாவையே என் மேல கோபப்பட வச்சிட்டில, வரண்டி உனக்கு என்று பல்லை கடித்து கொண்டான். அலுவலகம் உள்ளே நுழைய ஒருவர் ஒருவராக அவனுக்கு காலை வணக்கத்தை தெரிவிக்க பதில் கொடுத்தபடி வந்தவன் அவளை பார்க்க, குட் மார்னிங் சார் என்று இவனுக்கு குரலை மட்டும் கொடுத்துவிட்டு பின்புறம் விஸ்வநாதன் வருகிறாரா என்று தேடிக்கொண்டிருந்தவளை கண்டும் காணாதது போல் தன் அறைக்குள் நுழைந்தான். அடுத்த நிமிடம் அவளை அழைத்து இருக்க, என்ன இவங்க தான் வந்திருக்காங்க, பெரிய சார் வரலையே என சிந்தித்தபடியே அவன் அறைக்குள் அவள் நுழைய, எஸ் சார் என்று அவன் முன் நிற்க எழுந்து அவளை நோக்கி வந்தான். அவள் அருகே வந்த பிறகும் அவன் நடையை நிறுத்தாமல் மேலே முன்னேற இவளோ அதில் பின்னாடி செல்ல தடுமாறி இருக்கையில் அமர்ந்தாள். இருபுறமும் கை வைத்து அவள் எழுந்து செல்ல முடியாதபடி நெருங்கி நின்றவன் அவளை நோக்கி குனிய விழி விரிய அதிர்ந்தவள் கண்களை மூடி முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளுடைய பட்டான கன்னத்தை பார்க்கவும் இதில் முத்தம் வைக்கும் நாள் எப்போது என்று பெரும் மூச்சு விட்டான். மெல்ல கண் விழித்து அவள் பார்க்க அவன் சிறிதும் விலகாமல் அவள் முகத்தின் அருகே அவன் முகம் இருக்க எச்சிலை கூட்டு விழுங்கினாள். அவன் துவங்கினான். உன்கிட்ட நான் கேட்டா நீ என்கிட்ட தான் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு மேஸ் மேஸ் இவன் என் சடைய பிடிச்ச இழுக்கிறான்னு ஸ்கூல் பசங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி என் அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ற. இப்பொழுது புரிந்தது ஏன் கோபம் என்று. ஓ, அதுதான் இப்படி கோபப்படுறாங்களா? சார் சாரி சார், பெரிய சார் உங்களை கூப்பிட்டு கண்டிச்சாங்களா? ரொம்ப திட்டாங்களா? சாரி சார் வருத்தத்தோடு அவள் கூற அந்த பார்வை ஒன்றே அவள் மீது வீசியவன் நிமிர்ந்து நின்று தன் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அவளை பார்த்தான். ஓ சார் வான் பண்ணத்தோட பயந்து நடுங்கி ஓட நான் ஒன்றும் ஸ்கூல் பையனும் கிடையாது, இது அவ்வளோ சீக்கிரம் விடுற விஷயமும் கிடையாது. நான் முடிவு பண்ண பிறகுதான் உன்கிட்ட சொன்னேன். என் முடிவிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். அவன் உறுதியாக கூற இதுவரை இருந்த பயம் விலகி தைரியத்தை வரவழைத்தவள், இது ஒன்றும் நீங்கள் தனியாக முடிவு பண்ணுற விஷயம் கிடையாது, நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன், எனக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க சார். அவன் அழுத்தமாக மறுப்பாய் தலையசைத்தான். இல்லை என்பது போல். சார் உங்கள் வீட்டை பார்த்தீங்களா? அது வீடே இல்லை, மாளிகை. இது பத்தாதுன்னு இன்னொரு பங்களா வேற உங்களுக்கு இருக்கு. ஏன் வீடு? வீடுன்னு அதை நான் தான் சொல்லிக்கணும். உங்கள் வாட்ச்மேனுக்கு கட்டி கொடுத்துருக்கீங்களே வாசல் பக்கம் ஒரு ரூமு. என் மொத்த வீடுமே அவ்வளோதான். இதுலேருந்தே தெரியல உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம்.
கேலி புன்னகையோடு அவளை பார்த்தவனும், இதெல்லாம் நீங்கள் சொல்லிதான் எனக்கு தெரிகிற அளவுக்கு நான் என்ன முட்டாளம் மேடம்? எச்சிலை கூட்டி விழுங்கியவள், அப்படி இல்லை சார். சரி, வேற ஏதாவது காரணம் இருக்கா என்னை வேணான்னு சொல்ல? பொறுக்கித்தனம் செய்துட்டு சுத்துறானா, இல்லை அப்பா சொத்தை அழிச்சிட்டு இருக்கானா, குடிச்சிட்டு எங்காவது கவுந்து கிடந்தானா என்று அவன் அடுக்கி கொண்டே செல்ல, சார் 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 அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார் என்று அவசரமாக அவள் தடுக்க, அப்படின்னா லவ் பண்ண ஓகே தானே என்று அவன் கேட்க, சார் என்று அவள் இழுக்க அவளை தடுத்தவன் வெளியே போ என்று கை காட்ட மூஞ்சை தொங்க போட்டபடி வெளியேறி விட்டாள். அவளின் சோகமுகமும் அவனுக்கு சிரிப்பையை வரவழைத்தது. இவளை எப்படி வழிக்கு கொண்டு வரது என்று இவன் சிந்திக்க, இவருக்கு எப்படி புரிய வைப்பது என்று அவள், முதல்ல இவனுக்கு கல்யாணத்தை செய்து வச்சுட்டு தான் மறு வேலை பார்க்கணும் என்று விஸ்வநாதன் யோசித்தபடி கூற, ஆமா உங்க புள்ளைய நாம சொன்ன உடனே தவறாம கேட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பான். பின்ன என்ன தாண்டி பண்ண சொல்ற? அவன் ஆசைப்பட்ட பொண்ணையே கட்டி கொடுத்துருங்க. மனைவி சாதாரணமாக சொல்ல அவரை திரும்பி பார்த்தவர் பெருமூச்சு ஒன்று இழுத்துவிட்டு சரி வராது என்று தலையாட்டினார். ஆமா உனக்கு சம்மதமோ? ஏன் அதுக்கு என்ன, நல்ல பொண்ணு தானே, எனக்கு ஓகே என்று அவர் கூற, நல்ல பொண்ணு தான், அதனால தான் நானும் வேணாங்கிறேன். சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, என் பிள்ளைய குறை சொல்ற மாதிரியாவே இருக்கு என்று அவர் முழுத்து கொள்ள அவருடைய செல் சினுங்கியது. கணவனுடைய பேச்சுவார்த்தையை தள்ளி வைத்துவிட்டு அதை பார்க்க ஜெகநாதன் என்று வந்தது. அவருடைய அண்ணன். வசந்தாவின் அண்ணன் ஜெகநாதன், மனைவி அனுபமா, இவர்களுடைய ஒரே மகள் ஸ்னேகா. வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ வந்து பார்ப்பதோடு சரி, மற்ற நாட்கள் எல்லாம் போனில் தான் ஓடும். அதுவும் காரணம் இருந்தால் மட்டுமே. போனை எடுத்தவர் ஹலோ அண்ணா நல்லா இருக்கீங்களா என்று ஆரம்பிக்க சாதாரண நலம் விசாரிப்புகளுக்கு பிறகு விஷயத்திற்கு வந்தார். நம்ம ஸ்னேகா படிப்பு முடிஞ்சிட்டுலமா, ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுது. அவளும் பி தானே, அதுதான் வெளியே அனுப்பாம மச்சாங்கிட்டேயே வேலை கற்றுக்கலான்னு அனுப்பி வைக்க நினைக்கிறேன். நானும் நம்ம புள்ள நம்ம கிட்ட தான் இருக்குதுன்னு தைரியமாக இருப்பேன். அப்படியாண்ணா அவங்க கிட்ட கேட்டுட்டு சொல்லவா? ஏன் என்றால் வீட்டில் இவர் எடுக்கும் முடிவிற்கு மாற்று கருத்து எவரும் சொல்லவில்லை என்றாலும் ஆபீஸ் விஷயம் பொறுத்தவரை இதுவரை வசந்தா தலையிட்டது இல்லையே, தலையிட்ட விடவும் யாரும் அனுமதித்ததில்லை. மனைவி தங்குவதை பார்த்தவர் என்ன என்று விசாரிக்க தன் அண்ணன் கூறியதை கூற மறுபேச்சின்றி சம்மதமாக தலையசைத்தார் விஸ்வநாதன். உடனே மகிழ்வுடன் அதை கூற, சரிம்மா ஒரு வாரத்துல பொண்ணை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறி கட் செய்தார். நல்லதா போச்சு, கடவுளே வழிகாட்டிட்டாரு என்று விஸ்வநாதன் கூற புரியாமல் கணவனை பார்த்தார். எதுக்குங்க என்று. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.